Dear audience, today we have 5th to 9th students to create a fun, make us a joyful with their comedy sketch on the theme of agriculture. So give a warm welcome to our skit team.
இயற்கை வேளாண்மையை மீட்டெடுப்பதற்காகவும் விவசாயிகளின் நலன்களை காப்பதற்காகவும் அரும்பாடுபட்ட வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களுக்கு இந்த நாடகம் சமர்ப்பணம்.
பொங்கல் வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சு. மாப்பிள்ளைங்களும் காணோம், பொண்ணுங்களையும் காணோம், பொண்ணுங்களோட அம்மாவையும் காணோம், my life, அடடா மை ஒய்ஃபையும் காணோம்.
வந்துட்டே வந்துட்டே. என்ன நைஃபு லைஃபுன்னு காதுல கேட்டுச்சு?
நைஃபெல்லாம் ஒன்றும் சொல்ல, ஒய்ஃபுன்னு தான் சொன்னேன்.
அட புலம்பாதீங்க, இப்பதான் போகி போயிருக்கு, அதுவும் ஏன் பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க?
அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க?
நீங்களாம் வந்துட்டீங்க, தை பொங்கலுக்கு மாப்பிள்ளைங்களை காணோம்.
எங்க வீட்டுக்காரு வயல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாரு.
அடா அவர் இல்ல, அவர் விவசாயி தானே. அவர் கேட்கல, நான் ஐடி மாப்பிள்ளைய தான் கேட்டேன்.
ஏசி இல்லாம என்னால இந்த வீட்ல இருக்க முடியல. அவர் எப்படி இங்க தங்குவாரு? காலையில தான் வருவாரு.
இவ வீட்டுக்காரு ஐடில வேலை பாக்குறாராமா, அப்படியே பீத்திக்கிறா. இங்க இருக்கும்போது சட்டி சட்டியா ஓசியில பழைய சோறு சாப்பிட்டவர் தானே, ஏசியில தான் இருப்பாளாம், அலட்டிக்கிறா.
ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டைய? விடுங்க.
விடுமா, அக்காக்கு என் மேல ஒரே பொறாம.
என்னடி முடி என்ன காணோம் இப்படி வெட்டி வச்சிருக்க?
நான் என்ன உன்ன மாதிரி பட்டிக்காடா? நான் சென்னையில வேலை பார்க்குற ஐடி மாப்பிள்ளையோட ஒய்ஃப். அதனால தான் இப்படி மாடர்னா ஹேர் கட் பண்ணியிருக்கேன்.
நல்ல வேளை நீ கல்யாணம் முடிஞ்சு சென்னைக்கு போன, திருப்பதிக்கு போல.
மாப்பிள்ள வராங்க, மாப்பிள்ள வராங்க.
மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுமா.
அம்மா என் வீட்டுக்காரர் தானே மூத்த மாப்பிள்ளை, இவரையும் கொஞ்சம் கவனிங்க.
அட போமா, உன் வீட்டுக்கார் விவசாயி தானே, அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஐடி மாப்பிள்ளைய கவனிப்போம்.
ஐடி மாப்பிள்ள உட்காருங்க உட்காருங்க.
அப்பா என் வீட்டுக்காரையும் கொஞ்சம் கவனிங்க.
விடுமா, நம்ம பாரம்பரியப்படி கீழே தான் உட்காரணும். பரவாயில்ல விடுமா.
ஐடி மாப்பிள்ள பொங்கல் சாப்பிடுங்க.
பொங்கலோ செங்கலோ இதெல்லாம் வேண்டாம், பீஸா இருக்கா?
பீஸாவா? அப்படின்னா?
யோ பீஸா இல்லையா? அப்ப என்னதான் இருக்கு? Cool baby cool.
சகல கோவப்படாதீங்க, பீஸா சாப்பிட்டா உடம்புல உள்ள பார்ட்ஸ் பூரா பீஸ் பீஸா போயிடும். சரி வாமா, மாமா வந்துட்டாங்க, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
அட பொறுப்பா, நீ விவசாயி தானே, அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல ஐடி மாப்பிள்ளைய கவனிப்போம். ஐடி மாப்பிள்ளைக்கு சீரெடுத்து வைமா.
அப்பா இதென்ன, அவருக்கு மட்டும் பட்டு வேஷ்டி சட்டை, என் வீட்டுக்காருக்கு மட்டும் ரேஷன் கடை வேட்டி.
விடுமா, காட்டன் வேட்டினா உடம்புக்கு நல்லது.
இது என்ன, அவளுக்கு மட்டும் சரிகை போட்ட பட்டு சேலை, எனக்கு மட்டும் கரையே இல்ல.
இப்படியே வெம்பக்கோட்டை ஆத்துக்கு போ, பெரிய கரை இருக்கும்.
அப்பா, இது என்ன நியாயம்? அவங்க தட்டுல மட்டும் 2000 ரூபாய், என் தட்டுல மட்டும் 100 ரூபாய்.
அட போமா, உன் வீட்டுக்கார் விவசாயி தானே, இது போதும்.
ஏய், எங்க வீட்டுக்காரு 2 லேக்ஸ் சம்பளம் வாங்குற ஐடி மாப்பிள்ள. உங்க வீட்டுக்காரரு சாதாரண விவசாயி தானே, எதுக்கு பொறாமப்படுற?
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
மாப்பிள்ளைங்களுக்கு சாப்பாடு பரிமாறுமா.
ஓ, கீழே உட்காந்தா எனக்கு பேக் பெயின் வந்துருமே.
இது என்ன, அவங்களுக்கு மட்டும் தலைவான இலை, என் வீட்டுக்காருக்கு மட்டும் பிஞ்ச இலை.
விடுமா, அவருக்கு போட்ட இலை கூட நம்ம தோட்டத்துல விளைஞ்சது தானே.
மாப்பிள்ளைங்களுக்கு பழம் எடுத்து வைமா.
இது என்ன, அவருக்கு மட்டும் ஒரு தசை பழம், என் வீட்டுக்காருக்கு மட்டும் ஒத்த பழம்.
மாப்பிள்ளைங்களுக்கு வடை எடுத்து வைமா.
இதென்ன, அவருக்கு மட்டும் 4 வடை, என் வீட்டுக்காருக்கு மட்டும் பிஞ்ச வடை.
மச மசம் நிக்காம மாப்பிள்ளைங்களுக்கு பொங்கல் எடுத்து வைமா.
வேண்டாம் வேண்டாம், பொங்கல் வேண்டாம், பொங்கல் வேண்டாம், பொங்கல் சாப்பிட்டா சுகர் வந்துடும், சுகர் வந்துடும்.
என்ன சகல, பொங்கல் அன்னைக்கே பொங்கல் வேணாம்னா எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்கிடுவாங்களா? சும்மா சாப்பிடுங்க, சுகர் வராது.
உன் வீட்டுக்காரர் என்ன ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாரா இல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கறாரா? சும்மா நச நசன்னு கத்திக்கிட்டே இருக்காரு. இவர் என்ன மேனேஜரா இல்ல டேமேஜரா?
உனக்கு என் மேல பொறாம.
வா, ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறப்பா.
சும்மா கத்திக்கிட்டே இருக்காதம்மா. இதென்ன வாயா இல்ல வண்டலூர் ஜூவா?
வணக்கம் சார், நான் சுடர் பத்திரிகை ஆசிரியர். ஒரு பேட்டி எடுக்கணும்.
யாரை பேட்டி எடுக்கணும்?
உங்க மாப்பிள்ளையை தான். நான் அப்பவே நினைச்சேன், பெரிய கார்ல இருந்து இறங்கி வரும்போதே என் வீட்டுக்காரர் தான் பேட்டி எடுக்க போறாரு, அவர் தான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்காரு, அவர் தான் பேட்டி எடுக்க போறீங்களா? அட தள்ளுமா, அவர் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்காரு, அவரை பார்க்க ஒரு ரூபா பென்சில் மாதிரி இருக்காரு. அவர் இல்ல, இந்த வீட்டு மாப்பிள்ளை விவசாயி துரைசிங்கம்.
எங்க வீட்டுக்காரர் தான், எங்க வீட்டுக்காரர் தான் விவசாயி.
அவரை ஏன் பேட்டி எடுக்கணும்? வயல்ல வேலை பார்க்குறவருக்கு அப்படி என்ன வாய்ப்பு? போன வருஷம் சர்வே எடுத்தோம், அதுல சிறந்த விவசாயி துரைசிங்கம், அவருக்கு அவார்டு கொடுக்க போறோம்.
பாத்தியாடி, ஐடி மாப்பிள்ள ஐடி மாப்பிள்ளன்னு அலட்டிக்கிட்ட இப்ப விவசாயம் தான் எல்லாத்துக்கும் சோறு போடுது. உழவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது. மாமா இங்க வாங்க, இங்க வாங்க.
இரு வாரேன்.
ஐயோ, எங்க மாமா அப்படியே அல்டிமேட்.
விவசாயினா எல்லாரும் கேவலமா பாக்குறாங்க. நாங்களும் படிச்சவங்க தான், படிச்சுட்டு தான் இந்த வேலையை பார்க்குறோம். மனிதன் உள்ள வரையும் இந்த புனிதமான தொழில் இருக்கும். ஆஃபீஸில் உள்ளவங்கெல்லாம் அந்த காலத்தில் யார் யாருக்கோ கை கட்டி வேலை செஞ்சாங்க.
இப்போ டை கட்டி வேலை பார்க்குறாங்க.
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் நன்றி சொல்லலைன்னா யாருக்கு சொல்வீங்க?
இந்த காலத்தில் விவசாயிக்கு பொண்ணு கொடுக்கணும்னா எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனால் எங்கள் மாமா யோசிக்காமல் இந்த தேவதையை எனக்கு கட்டி கொடுத்தாங்க. நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் அத்தையும் மாமாவும் தான். அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
மாப்பிள்ளை, உங்க அருமை தெரியாம அலட்சியப்படுத்திட்டேன் மாப்பிள்ளை, மன்னிச்சிருங்க. எல்லோரும் மனசார விவசாயத்தை போட்டுருங்க.
எங்க அக்கா தான் பெஸ்ட்டு.
சகல, நீங்க தான் பெஸ்ட்டு, நாங்களாம் வேஸ்ட்டு.
விவசாயியை மதிப்போம், விவசாயத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
என்னதான் இருந்தாலும் ஐடியா விவசாயம் என்ற நம்ம கேட்டால் நம்ம விவசாயம் தான் சொல்லுவோம். ஏன்னா விவசாயம் சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும் அப்படின்றதென்று அழகாக சொன்னாங்க நம்ம குழந்தைங்க.